இவங்கெல்லாம் வந்து சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கைய வைக்க முடியும். இப்ப முக்கியமான உள்ளவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம்.
இப்போது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு யாரும் ஒரு பிள்ளைகள் வந்து தாய்க்கு பிறந்த நாள் கொண்டாடுறதில்ல. ஆனால் டேவிட் சகா தம்பி இறந்து போன அம்மாவுக்காக பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அந்த தம்பி என்றைக்கும் நல்லா இருக்கணும்.
தம்பி வாழைப்பழமும் வச்சுருவோம் தம்பி.
வாங்க எல்லாரும், உங்களுக்கு மத்தியான சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறோம். வாங்க வேகமா. மத்தியான சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டீங்களா இல்லையா? என்ன சாப்பிடலைங்களா? வாங்க, சூடா இன்னைக்கு வந்து சிக்கன் கிரேவியோட இருக்கு. சிக்கன் கிரேவி, முட்டை. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சிக்கன் கிரேவி, முட்டை, வாழைப்பழம், தண்ணி பாட்டிலு, கேசரி இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த மகேஸ்வரி அக்கா. அவங்களுடைய பிறந்த நாளுக்காக அவங்க மகன் டேவிட் ஜகா அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. மகேஸ்வரி அக்கா இறந்துட்டாங்க. மகேஸ்வரி அக்கா பிறந்த நாளுக்காக அன்னதானம் மற்றும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றவங்க மகன் டேவிட் ஜகா, மகள்கள் ஸ்ரீதேவி மற்றும் காயத்ரி. இவங்கெல்லாம் வந்து மகேஸ்வரி அக்காவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோடு சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
டேவிட் ஜெகா தம்பி வந்து அவங்க அம்மா இறந்ததுல இருந்து ரொம்ப கஷ்டத்திலேயே இருக்கிறாங்க. அதையே நினைச்சிட்டு தம்பி நீங்க எந்த கவலையும் படாதீங்க. அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும். நீங்க வந்து அவங்க உங்க கூடயே இருப்பாங்க. நீங்க வந்து எந்த கவலையும் படாம கொஞ்சம் நல்லா தைரியமா இருங்க தம்பி. இன்னைக்கு வந்து அம்மாவுக்காக அன்னதானம் கொடுக்குற டேவிட் ஜெகா அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தம்பி டேவிட் சகா, நீங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்கன்னா ரொம்ப கவலையோடு இருக்கிறீங்க. அந்த கவலையெல்லாம் மறந்து அம்மாவோட இறப்பை தாங்கிக்க முடியாது. இருந்தாலும் பூமியோட பிறந்த அத்தனை பேரும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இறந்து தான் ஆகணும். இப்போது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு யாரும் ஒரு பிள்ளைகள் வந்து தாய்க்கு பிறந்த நாள் கொண்டாடுறதில்ல. ஆனால் டேவிட் சகா தம்பி இறந்து போன அம்மாவுக்காக பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அந்த தம்பி என்றைக்கும் நல்லா இருக்கணும். தம்பி, உங்களுடைய பாசம் அம்மா மேலே எவ்வளோ இருக்குன்னு இதிலிருந்து தெரிகிறது. உங்களுக்கு ஆண்டவன்களவே அனைத்து நன்மைகளும் நடக்கும் என்று நாங்கள் எண்ணுகிறோம்.
இன்னைக்கு மகேஸ்வரி பிறந்த நாளுக்காக டேவிட்டு சகா தம்பி இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
தம்பி, அம்மா இறந்ததே நினச்சிக்கிட்டு இருக்காம அதை மறந்துட்டு மற்ற வேலைகள் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் நார்மலான நிலைமைக்கு வரலாம். அதையே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பூமியில் ஒருத்தர் எப்போதுமே ஒரு மனிதன் பிறந்தாக்கா அது இறந்து தான் அவனை என்னைக்கு இருந்தாலும். அது அம்மா இறந்துட்டாங்க அதையே நினச்சிக்கிட்டு இருக்காம வேறு மற்ற மற்ற பிள்ளைகள் குடும்பத்தோடு வந்து சகஜமாக இருங்க, நல்லபடியாக இருங்க. இருந்து இது மாதிரி மக்களுக்கு நிறைய உதவி பண்ணிக்கிட்டு இருங்க. அம்மா நினைவுக்கெல்லாம் அம்மாவோட ஆத்மா கண்டிப்பாக சாந்தி அடைஞ்சு உங்களோட துணையாகவே உறுதுணையாக எப்போதுமே இருப்பாங்க. அம்மா வந்து உங்களையெல்லாம் அம்மாவை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அம்மா உங்களையெல்லாம் மேலே மேலே இருந்து வழி நடத்திக்கிட்டே இருப்பாங்க. கவலைப்படாமல் இருங்க தம்பி, அம்மா இறந்துட்டாங்கன்னு நினைக்காம அதையே நினச்சிக்கிட்டு இருக்காமல் இருங்க. அப்படியே
வாங்க, இப்போ வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க, இப்போ வேலையை ஆரம்பிச்சிருவோம். வாங்க, அரிசி ரெண்டு பேரும் கழட்டாங்க, முட்டை ரெண்டு பேரும் அழைச்சிட்டாங்க, டக்குன்னு வேக போடுவான். ஆனந்தி இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு ஒருத்தர் தக்காளி வெட்டுங்க. ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க.
காலையிலே உலை போட்டு நல்லா வெந்நீர் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்தபடி இப்போ அரிசி களைஞ்சா அரிசி போட்டுருவோம். சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு அந்த அடுப்புலேருந்து கடை வாங்கி இந்த அடுப்பில் நெருப்பை போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு வர போகிறோம்.
என்ன சாப்பாடு? நீ சிக்கன் சாப்பாடா? என்ன சாப்பாடுக்கு?
வெள்ளை சாப்பாடு, சிக்கன் கிரேவி.
ஆ,
சாப்பாடு தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இது கூட வந்து கழுவி வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம்.
சிக்கன் கிரேவிக்கு வந்து இஞ்சி பூண்டு கழுவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
சிக்கன் கிரேவி தாளிக்கிறதுக்கு என்ன சூடாயிடுச்சு, பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
முட்டையெல்லாம் நல்லா கழுவிக்கிட்டு இருக்கிறோம், வேக வச்சிடலாம்.
பட்டை வகை வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். சோறு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ
கேசரிக்கு நெய்யிலே திராட்சை முந்திரியை வந்து வறுத்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ அதிலே வந்து ரவையை வறுக்க போகிறோம்.
கிரேவிக்கு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போயிடுச்சு, அது கூட புதினா மல்லி இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். முட்டை நல்லா அலசியாச்சு, வேக போட்டுக்கலாம்.
சிக்கன் கிரேவிக்கு தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், கசகசா மட்டும் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
கசகசா பட்டை.
என்ன இருக்கு அந்த பட்டை?
கசகசா.
சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலா எடுத்து வச்சுருக்கோம். சிக்கன் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் ஒட்டுக்கா சேர்த்துக்கலாம். அது கூட வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூளை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கனுக்கு வந்து கிரேவி ரெடி ஆகிட்டு இது கூட வந்து கறியை சேர்த்துக்கலாம்.
பிரியாணி பீஸ் மாதிரி இருக்குண்ணா.
தம்பி எப்படி இருக்குப்பா பார்க்க?
கிளம்புது.
அப்படியே எண்ணெய் விட்டு பொரிச்சிடணும், அப்படியே இருக்கும்.
பொரிச்சா அப்படி தான் இருக்கும்.
சில்லி தான், சில்லி தான்.
சில்லியில் இது பெரிய சில்லி. பாருங்க, சிக்கன் கிரேவி எப்படி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இது கூட கொஞ்சம் சுவைக்காக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
சரிக்கு நல்லா தண்ணி கொதிச்சுட்டு ரவா வந்து வதக்கி வச்சுக்கிறோம். நெய்யில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
கேசரி நல்லா ரெடி ஆகிட்டு ஜீனி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு.
சூப்பரான கேசரி ரெடி ஆயிடுச்சு, இறக்கிறானா.
சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு அது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, சீரகம் கஜா கஜா சேர்த்து அரைச்சிருக்குது, இதை சேர்த்துக்கலாம். அது கூட
அண்ணே என்ன கஜா கஜா பட்டணே.
பட்டையா அங்கே இருக்குது. தாலே சாப்பிட தோணும். சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம்.
முட்டை வெந்துடுச்சு, உரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
மல்லிகைப்பூ போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது. சிங்கப்பூர் வரையும் மணக்கும். பார்த்தாலே சாப்பிட தோணும். சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடியாக இருக்குது. கோழி கறினாலே கோழி முட்டை தான் காம்பினேஷன். கோழி முட்டையும் ரெடியாக இருக்குது. அழகரமான கேசரி ரெடியாக இருக்குது. எல்லாம் சாப்பிட்டு தண்ணி பாட்டிலும் ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியாக இருக்குது. கேசரி பிளேட்டு பாக்குத்தட்டு ரெடியாக இருக்குது. எல்லாம்
எப்படிங்க சார் நீங்க ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே?
இன்னைக்கு யாரும் வரல சமையலுக்கு, நான் ஒரு ஆள் தான் சமைச்சிருக்கிறேன். எல்லாம் ரெடி ஆகிட்டு வாங்க, கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னொரு பாத்திரத்துல சாப்பாடு இருங்க.
ம் ம்
இன்னொரு இலையில காக்கா ரெடியாக உட்காந்துருக்கு.
காக்காய்க்கு இதை வை தம்பி, இதை காக்காய்க்கு இதை வைக்கணும்.
எது
முட்டை வைங்க.
முட்டை கேசரி எல்லாம் வேணா
கேசரி இங்கே வை.
தம்பி, வாழைப்பழமும் வச்சிருவோம் தம்பி.
ம்
காகத்துக்கு இந்த சாப்பாட்டை வச்சிடலாம்.
கொண்டு வாண்ணா, கொண்டு வாண்ணா. இந்த உட்காந்துருக்கு பாருண்ணா, கொண்டு வாண்ணா. கா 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 வா, இந்த உட்காந்துருக்கு தம்பி. கா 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 கா.
தட்டு வச்சுட்டு தட்டை வச்சுட்டு வந்துடுறாங்கண்ணா. இந்த வண்டி சீட் மேலே வச்சுட்டு வரண்ணா.
எல்லாம் ஏற்றி ஏற்றி கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு வயலில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் மத்தியான சாப்பாடு கொடுக்க போகிறோம். பாருங்கள், எல்லாரும் மத்தியான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க வயலில் வேலை பார்த்துட்டு. வாங்க எல்லாரும், உங்களுக்கு மத்தியான சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறோம். வாங்க வேகமா.
இது குழம்பு.
பசங்களுக்காக்கா
மத்தியான சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டீங்களா இல்லையா?
அக்காலாம் ஒன்று வேண்டாக்கா.
இந்த பக்கமா அந்த பக்கம்.
என்ன சாப்பிடலைங்களா? வாங்க, சூடா இன்னைக்கு வந்து சிக்கன் கிரேவியோட இருக்கு. சிக்கன் கிரேவி, முட்டை எல்லாருக்கும் வாங்க, நல்லா சூடாக சாப்பிடலாம். நல்லா தெம்பா சாப்பிட்டுட்டு போய் நல்லா வேகமாக நடலாம்.
இந்த போடுங்க போடுங்க, அப்படியே போடுங்க. வீடியோ கால் வரேன்.
வாங்க. ஆ வாங்க வாங்க. ஆ வாங்க வாங்க வாங்க.
தம்பி எல்லாரையும் போய் நட வயல அழைச்சிட்டு வந்தேன் தம்பி.
ஆ
எல்லாரையும் இன்னைக்கு சாப்பிடலையா, பசியோட தான் நினைச்சு வரலாம்.
ஆ ஆ சரி சரி சரி.
போய் கையோட கூட்டி வந்துட்டேன்.
இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த மகேஸ்வரி. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அவங்க மகன் டேவிட் ஜெகா அவங்க தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. மகேஸ்வரி அக்காவுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இவங்க எல்லாம் வந்து சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கைய வைக்க முடியும். இப்ப முக்கியமான உள்ளவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். மகேஸ்வரி அக்கா வந்து அவங்க இறந்துட்டாங்க. அவங்க இறந்தானே அவங்க பையன் பாத்தீங்கன்னா அவ்வளோ பாசமா இருந்ததுனால அவங்க பையன் வந்து அந்த அக்காவோட பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுக்குறாங்க. மகேஸ்வரி அக்காவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
மகேஸ்வரி அக்கா குடும்பம் நல்லா இருக்கும்.
மகேஸ்வரி அம்மா சாந்தி அடையணும்.
ஆத்மா சாந்தி அடையணும்.
கால் முடியாம நிக்குது. ரெண்டு மூணு டிக்கெட்.
இதை வாங்குங்க, வாங்கிட்டு போலாம்.
பாருங்க, முடியாதவங்க எல்லாம் வயல்லே நிக்கிறாங்க. அதனால முடிஞ்சவங்க வந்து அவங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு போறாங்க.
மகேஸ்வரி ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
டேவிட் ஜகா நல்லா இருக்கும்.
மகேஸ்வரி வாழ்த்து ஆத்மா சாந்தி அடையணும்.
மகேஸ்வரி ஆத்மா சாந்தி அடையணும்.
குடும்பங்கள் ஆயுசு வாழும் நல்ல விதமாக இருக்கணும்.
டேவிட் சகா குடும்பம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த மகேஸ்வரி. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அவங்க மகன் டேவிட் ஜெகா அவங்க தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
மகேஸ்வரி அக்காவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
நல்லா இருக்கணும்.
தம்பி, எப்படி தம்பி இருக்கு சாப்பாடுலாம்?
சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு.
மகேஷ் குடும்பம் நல்லா இருக்கணும்ப்பா. என் காத்தா முன்னேற்றம் நல்லா இருப்பாங்க.
டேவிட் தம்பி குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஏம்மா இங்கே வா, குத்துடு ஆனந்தி. இந்த பையன் உடம்பு சரியில்லாமல் இருக்கா?
போ போ.
முடிஞ்சு முடிஞ்சு. அப்பா நல்லா இருக்கா குழம்பெல்லாம்? நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க.
இன்னைக்கு சிறப்பாக வர 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டா. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த மகேஸ்வரி. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அவங்க மகன் டேவிட் ஜெகா அவங்க தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. டேவிட் ஜெகா அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த சொன்னது மாதிரி செய்யுங்க.
ஆனந்த சொன்னது மாதிரி செய்யுங்க.
மறக்காம செஞ்சிருங்க.